கமலமலர்கள் தொகுப்பில் பத்தாவது பாடலாக கருணாமூர்த்தி என்று இந்த பாடல் பற்றி ஒரு பாடல் பற்றி பேசும்பொழுது சில நேரங்களில் ஓம் நமோ நாராயணா நமோ நாராயணா அந்த மெட்டு தெரியுமா தெரியுமான்னு கேட்டாங்க என்கிட்ட. நான் அது கேட்டது இல்லையாம்மா அப்படின்னேன். அந்த பாட்டு ஒன்று இருக்குப்பா, அது நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும், அந்த மெட்டில் பாடணும்பாங்க. பாரதியின் புரட்சி என்றே சொல்லுவாங்க. பாரதிக்கிட்ட இருக்க அந்த மிடுக்கிலான வரிகள் வந்து உண்மையாகவே அந்த வேகம் வந்து பலமான உள்ள உள்ள உறுதி வந்து நல்ல உறுதிங்க. யோகி யோகி மேலே வச்ச பக்தின்னா அப்படி ஒரு பக்தி. அந்த பக்தியில் அந்த கருணாமூர்த்தி மேலே அவங்க பாடுந்து எழுதுனது ரொம்ப அருமையாக எழுதியிருக்காங்க. இது பாரதியின் நடையிலே எழுதலாம், நடையில் பாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. யோகிராம் சூரத்குமார யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார ஜெயகுருராயா. சர்வலோக சாட்சியாகி சகல வேத சாரமாகி சகல லோக சித்தியாக நின்ற மூர்த்தியே, சகல லோக சித்தியாக நின்ற மூர்த்தியே. சகல தத்துவங்களாகி பரமஞான வித்தையாகி சகல சப்த வடிவமா வந்த மூர்த்தியே. சகல தத்துவங்களாகி பரமஞான வித்தையாய் சகல சப்த வடிவமாகி வந்த மூர்த்தியே. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார ஜெயகுருராயா. எனது நான் எனச் செருக்கி மமதையுற்ற வாழ் வளைந்தென்னை, எனது நான் எனச் செருக்கி மமதையற்றலைந்த என்னை இனியனாக்கி இணைய வைத்த இன்பமூர்த்தியே. எனது நான் எனச் செருக்கி மமதையற்றலைந்த என்னை இனியனாக்கி இணைய வைத்த இன்பமூர்த்தியே. மனதுலகம் உனது நாமம் எழுதி வைத்து நடனமாடி ஏகமா என்னை கலந்த யோகமூர்த்தியே. எனதுளத்தில் உனது நாமம் எழுதி வைத்து நடனமாடி ஏகமா எனக் கலந்த யோகமூர்த்தியே. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. படியெல்லாம் கடந்த சுத்த பிரம்ம வழி இருந்தும் பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் கருணை மூர்த்தியே. படியெல்லாம் கடந்த சுத்த பிரம்ம வழி இருந்தும் பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் கருணை மூர்த்தியே. ஒரு கணத்தில் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் யோகிராம் சூரத்குமார ஜெயகுருராயா. ஒரு கணத்தில் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. அளவில்லாம் எனும் விசார அடி அழைத்த மருளகத்தில் அமதிடங்க அமைதி வைத்த அன்பு மூர்த்தியே. அளவில்லாம் எழும் விசார அலையடித்த மருளகத்தில் அமைதி பெற்றடங்க வைத்த அன்பு மூர்த்தியே. ஒரு கணத்தில் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. அளவில்லாமல் எழும் விசார அலையடித்த மருளகத்தில் அமைதி பெற்றடங்க வைத்த அன்பு மூர்த்தியே. ஒரு கணத்தில் எனது உளத்தை உருக வைத்த உனது நாமம் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. சர்வலோக சாட்சியாகி சகல வேத சாரமாய் சகல லோக சித்தியாக நின்ற மூர்த்தியே. சகல தத்துவங்களாகி பரமஞான வித்தையாகி சகல சப்த வடிவமாய் வந்த மூர்த்தியே. சகல சப்த வடிவமாகி வந்த மூர்த்தியே. எனது நான் எனச் செருக்கி மமதையள என்னை இனிய நாக்கி இணைய வைத்த இன்பமூர்த்தியே. எனது நான் எனச் செருக்கி மமதையட்டலைந்த என்னை இனிய நாக்கி இணைய வைத்த இன்பமூர்த்தியே. எனதுளத்தில் உனது நாமம் எழுதி வைத்து நடனமாடி ஏகமாய் எனக் கலந்த யோகமூர்த்தியே. எனதுளத்தில் உனது நாமம் எழுதி வைத்து நடனமாடி ஏகமாய் எனக் கலந்த யோகமூர்த்தியே. படியெல்லாம் கடந்த சுத்த பிரம்ம வழி இருந்தும் பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் கருணை மூர்த்தியே. படியெல்லாம் கடந்த சுத்த பிரம்ம வழி இருந்தும் பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் கருணை மூர்த்தியே. ஒரு கணத்தில் எனது உளத்தை உருக வைத்த உனது நாமம் யோகிராம் சூரத்குமார ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார ஜெயகுருராயா. அளவில்லாமல் எழும் விசார அலையடித்த மருளகத்தில் அமைதி பெற்றடங்க வைத்த அன்பு மூர்த்தியே. அளவில்லாம் எழும் விசார அலையடித்த மருளகத்தில் அமைதி பெற்றடங்க வைத்த அன்பு மூர்த்தியே. ஒரு கணத்தில் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ஜெயகுருராயா. யோகிராம் சுரத் மகாராஜ் கி ஜெய். அன்னை தேவகி மாதா கி ஜெய். ஓம்.